அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிள் டிவிக்கு நம்ம எப்படி புது கிட்டு நம்ம ஆல்ட்ரு பண்ணலாம். பட் ஆனால் புது கிட்டு ஆல்ட்ரு பண்ணும்போது நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடியது பிக் சைஸில் தான் இருக்கும். அதாவது இந்த சிஆர்டி நெக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். சரிங்களா? இப்போ சின்ன போர்ட்டபிள் கிழமை சின்னதாக தான் வரும். பெரிய டிவி 21க்குலாம் நீங்கள் இந்த பேஸ் கழட்ட வேண்டாம், அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் அடிக்கக்கூடியது மெயினாக நீங்கள் கவனிக்கணும், இந்த இடத்துல கிரவுண்டு நீங்கள் அடிக்கணும். இந்த கிரவுண்ட் ஒயர் அடித்து இங்கே பிக்சர் டியூபுக்கு இந்த இடத்துல நீங்கள் சால்டர் பண்ணணும். தெரிஞ்சுங்களா? இந்த ஒயர். இப்போ இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் நெக் போர்டில் சால்டரிங் பண்ணணும். பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி டியூப் ஆர்க் ஆகிடும், டியூப் போயிடும், பிக்சர் டியூபே ஆர்க் ஆகிடும், வீணாக பாலாக போயிடும். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பல பேத்துக்கு வந்து யோக் லைன், அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் போர்டு வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னா அது எப்படின்னு யாருக்கும் தெரியறதில்லை. நான் தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இது பிக் நெக்காக இருந்தால் நீங்கள் டைரெக்டாக இந்த போர்டை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிரவுண்ட் ஒயர் பார்த்து வச்சுக்கலாம். அதாவது இந்த பிக்சர் டியூப்லேருந்து வரக்கூடிய ஒயரை நீங்கள் இப்படி கிரவுண்டில் நீங்கள் சால்டர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இது கிரவுண்டு. சரிங்களா? இது கிரவுண்டு. ஓகே, கிரவுண்டு அடிச்சிட்டிங்க. பல பேர்த்துக்கு வந்து இந்த யோக் லைனில் கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த யோக் லைன் எப்படின்னா பின்னாடி, அதாவது இந்த பிக்சர் டியூப்லேருந்து பின்னாடி பக்கம் 3 பின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வர்டிக்கல் லைன். இந்த பக்கம் 2 லைன் இருக்கும். இது வந்து ஹரிசாண்டல். சரிங்களா? இதில் வர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் வோல்ட் வரும். இது ஹரிசாண்டல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 வோல்ட் உள்ளே வரும். சரிங்களா? அப்போ சார் இந்த ஹரிசாண்டல் ஒயர் இப்படி நம்ம திருப்பி மாற்றி கொடுத்தா ஏதோ புகஞ்சிருமா அப்படின்னா புகையாது. இந்த ஒயரை நீங்கள் அங்கே அடித்து அந்த ஒயர் இங்கே அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருமே வழிய. நீங்கள் ஒயர் இப்படி ஆப்போசிட் நீங்கள் உல்ட்டாவாக சால்டர் பண்ணீங்க, இங்கே கொடுக்க வேண்டிய ஒயர் இங்கேயும் இங்கே கொடுக்க வேண்டிய இங்கேயும் நீங்கள் சால்டரிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோல்ட் ஆகிக்கும். அதாவது திருப்பி, அதாவது இப்படி இப்போ என் கை இப்படி இருக்குன்னா டிவியில் பார்க்கும்போது இந்த கட்டை வரல இந்த பக்கம் இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு படம் வேறு மாதிரி, அதாவது நம்ம மிரரில் பார்க்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒயரை சால்டர் பண்ணிங்கன்னா சரியாயிரும். வர்டிக்கல் ஒயரும் அதே மாதிரி நீங்கள் மாற்றி அடிச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. பட் வர்டிக்கல் ஒயரில் மாற்றி அடிக்கும் போது என்ன ஆகுனா படம் தலைகளை தெரியும். இப்படி இருக்க வேண்டிய பிக்சர் இப்படி தெரியும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த ஒயர் இங்கேயும் இந்த ஒயர் இங்கேயும் மட்டும் நீங்கள் மாற்றி கொடுக்க வேண்டாம், கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வீடியோ பாருங்கள், கன்ஃபியூஸே இருக்காது. இல்லைன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கிட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன் ஃபிலிப்ஸ்ன்னு சொல்லி. பட் இந்த கிட்டு கொஞ்சம் நல்லாவே குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி கிட்டு உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு நான் வந்து கொரியர் பண்ணித்தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம மெக்கானிக்கல் அப்படின்னா நான் என்ன ப்ரைஸ்க்கு நான் வாங்குறேனோ அந்த ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு நான் வாங்கித்தரேன். கொரியர் சார்ஜஸ் மட்டும் என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும். இதுக்கு மேலே எனக்கு உதவணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய விருப்பம் நண்பர்களே. ஓகே, நம்ம வாங்க கனெக்ஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து பிக் சைஸ் பேஸு. இந்த பேஸ் நம்ம இந்த டியூப்பில் இன்சர்ட் பண்ண முடியாது. அதனால் ஆல்ரெடி இதில் இருக்கக்கூடிய மினி நெக் பேஸை நான் வந்து கலட்டிக்கிறேன். நமக்கு இப்போ இந்த பேஸை நான் கலட்டிட்டு, சாரி, இந்த பேஸை கலட்டிட்டு நான் இந்த பேஸ் நம்ம போட்டுக்கலாம். இந்த நெக் போர்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில ஒயர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸு எல்ஓடிலேருந்து வரக்கூடிய இந்த ஒயரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த மினி நெக் பேஸில் நம்ம இங்கே சால்டிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ஒயர் இங்கேருந்து எடுத்து இதில் சால்டிங் பண்ணிக்கலாம். அவசரப்படாமல் பொறுமையாக எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. இப்போ இந்த போர்டு நம்ம நண்பருக்கு தான் போயிட்டுருக்கு. அவர் ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி ஒரு போர்டு கேட்டிருந்தாப்புல, அவருக்கு அமுச்சு விட்டுருந்து. பட் ஆனால் அட்ரஸ் வந்து அவங்க தப்பாக போனங்காட்டி கிட்டத்தட்ட 1 வீக்காக அவங்க கைக்கு போய் சேரல. கடைசியில் போர்டே வந்து ப்ரோக்கன் ஆயிடுச்சு. அதனால் இப்போ ஏன்னா உடஞ்சிச்சுன்னா யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. சரி, முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி நான் மாற்றிட்டேன். மறுபடியும் அடுத்தது ப்ரோக்கன் ஆச்சுன்னா மாற்ற மாட்டாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து 15 நாள் வரைக்கும் போனது அவங்க கொரியர் அவங்க மேலே தப்பு. பட் அவங்க கொரியர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னமோ அமௌண்ட் நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதே தான் நான் ஷாப்பில் பேசியிருந்தேன், மாற்ற முடிஞ்சால் மாற்றிங்களாம் பே பண்ணுறேன்னு. பட் மாற்றி கொடுத்துட்டாரு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே சால்டிங் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கே மெயினாக கவனிக்கணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து மினி நெக் நம்ம போடக்கூடிய, இது வந்து ப்ராட் நெக். நல்லாவே உங்களுக்கு தெரியும். பிக், அதாவது சிஆர்டி பேஸ் வந்து இது பெரிய பேஸு. அப்போ இந்த இதுக்கு மேலே 1 2 3 4 5 6 7 8 பின்னு. சரிங்களா? இது வந்து இதுவும் டம்மி, இங்கே இருக்கிறதும் டம்மி தான். இப்போ நீங்கள் சின்ன பேஸ் போடணும்னா இங்கே இருக்க பாருங்கள், 1 2 3 4 5 6 7, இந்த 7 பின்னு. அதே மாதிரி உங்களுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 7 பின்னு தான் வரும். 1 2 3 4 5 6 7 பின்னு. இந்த 7 பின்னை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து எல்லாமே கலட்டிக்கிறேன், ஒன்று ஒன்றா கலட்டிக்கிறேன்.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஃபுல்லாகவே சால்டிங் வெளியே எடுத்துட்டோம். நம்ம ஃபுல்லாகவே சால்டிங் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழகாகவே வெளியே வந்துடும். இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதும். நீங்களே ஒரு புது போர்டு வாங்கி உங்கள் டிவியில் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ இங்கே சால்டிங்லாம் எடுத்திங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே ஹோல்ஸ் எல்லாமே மறுபடியும் சால்டிங் பண்ணி அடைச்சிருங்க. சரிங்களா? நமக்கு அடுத்து வந்து இங்கே இது 1 2 3 4 5 6 7 8 இந்த லெக்கில் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த ஹோல்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். எடுத்து அங்கே சால்டர் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு இப்போ அந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், அதனால் அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ இந்த பேஸ் நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே ஃபிக்ஸ் ஆயிடுச்சிங்களா? பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே நம்ம ஃபுல்லாக சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ உங்களுக்கு சால்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கிரவுண்டு பேஸோட கிரவுண்டை நம்ம சால்டிங் பண்ணிக்கிறோம். சால்டிங் பண்ணும்போது பொறுமையாக பண்ணுங்கள், பக்கத்தில் எங்கேயும் ஷார்ட் ஆகாமல். இப்போ நம்ம கரெக்டாக பக்காவாக இப்போ நம்ம சால்டிங் பண்ணியிருக்கோம். இங்கே ஏதோ லெட்டு ஏதோ வந்து ஷார்ட் இருந்தால் கொஞ்சம் நீட்டாக கிளியராக எடுத்து விட்டுக்கோங்க. பக்கத்துலலாம் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு உங்களுக்கு இங்கே போர்டில் கம்ப்ளைண்ட் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம பக்காவாக சால்டிங் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னா, இந்த எல்ஓடியோட ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த எல்ஓடி லைனை வந்து பிக்சர் டியூபுக்கு நம்ம மேலே கனெக்ட் பண்ணணும். அதாவது இங்கே இருக்குது, இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இதில் ஒரு கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஹோல்ஸ்க்கு உள்ளே போய் கவி பிடிச்சதுன்னா வெளியே வராது. ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்படி டேர்ன் பண்ணிங்கன்னா உள்ளே போய் சீட்டிங் ஆகிக்கும். இப்படி இழுத்து பாருங்கள், வருதான்னு. வரல, ஓகே. ஏன்னா பட்டும் படாமல் இருந்ததுன்னா நீங்கள் ரன்னிங்கில் கலண்டு போர்டுக்குள்ளே விழுந்துருச்சுன்னா போர்டு டோட்டலாக முடிஞ்சுது. சரி, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒயர் கனெக்ட் பண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 4 பின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு பின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் செகண்ட் பின்னும் வந்து ஹரிசாண்டல். இந்த பக்கம் 2 பின்னு இருக்கும், இது வந்து வர்டிக்கல். சரிங்களா? இந்த சின்ன பின்னு நல்லா கவனிச்சுக்கணும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த பின்னும் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பின்னும் உங்களுக்கு ரெண்டுமே வர்டிக்கலு. இங்கே இருக்கிறதும் இதுவும் ஹரிசாண்டலு. சரிங்களா? அப்போ இங்கே இந்த இடத்துல கேப்பில் இங்கே ஒன்றுமே இருக்காது, கேப் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கேப் அதிகமாக இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு செகண்டு ஹரிசாண்டலு, தேர்டு ஃபோர்த்தும் வர்டிக்கல். சரிங்களா? உங்களுக்கு புது கிட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒயரிங் எல்லாமே செட்டாகவே வந்துடும். ரிமோட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிமோட் வந்துடும், இந்த கீபேடு வந்துடும். இந்த கீபேடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ரோக்ராமிங் 5 வோல்ட்டு, இது வந்து சென்சார். சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டில் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இப்போ சென்சார் ஒயரை இங்கே கனெக்ட் பண்ணிடுவோம். கீபேடோட ஒயரை அதுக்கு பின்னாடியே கனெக்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ இந்த கீபேடை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, இந்த மஞ்சளும் பச்சையும். ஏன்னா எல்லா கிட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மஞ்சள் பச்சல் வர்டிக்கல். சரிங்களா? இந்த ப்ளூவும் ரெட் ஒயர் உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டும் ப்ளூவும் ஹரிசாண்டலு, மஞ்சளும் பச்சையும் வர்டிக்கல். இப்போ இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் பச்சையும் நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு வர்டிக்கல், ப்ளூவும் ரெட்டும் ஹரிசாண்டல். இப்போ இந்த ஒயரை எங்கே சால்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிகப்பு ப்ளூ. அப்போ இந்த சிகப்பு ப்ளூ வந்து இங்கே வந்து யோக்கோட ஹரிசாண்டல் லைனு முன்னாடி ரெண்டு லைன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு லைனுமே இந்த ரெண்டு ஒயர் இங்கே சால்டிங் பண்ணிடுங்க. சிவப்புக்கு இங்கே சிவப்பு, ப்ளூக்கு ப்ளூ இங்கே சால்டிங் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? இது வந்து ஹரிசாண்டல். இப்போ இந்த ஹரிசாண்டல் ஒயர் முடிஞ்சிச்சு. இப்போ வர்டிக்கலுக்கு இந்த வர்டிக்கல் ஒயர் வந்து பின்னாடி 1 2 சென்டரில் பண்ணக்கூடாது. மஞ்சளில் மஞ்சள் ஒரு இடம், பச்சை ஒரு இடம் சால்டிங் பண்ணிக்கலாம். அப்போ வர்டிக்கலுக்கு வேலை முடிஞ்சிச்சு. சரிங்களா? பேக் சைடு வர்டிக்கலு, இந்த பக்கம் ஹரிசாண்டல். டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். இப்போ இந்த யோக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சால்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ இது கலைஞர் டிவிங்கனால பிளாக் அண்ட் ஒயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வர்டிக்கலு, ரெட் அண்ட் ப்ளூவும் ஹரிசாண்டல். இப்போ நான் இதை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஹரிசாண்டல் ஒயரையும் அதுக்கு பக்கத்துலேயும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த ரெட்டு ஒயரு ஹரிசாண்டலு, ப்ளூ ஹரிசாண்டலு, கடைசியில் வந்து வர்டிக்கல் ரெண்டு லைனுமே. சரிங்களா? இந்த ஒயர் கரெக்டாக கனெக்ஷன் பண்ணுங்கள். மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா வர்டிக்கல் ஐஸும் போயிடும், மைக்ரோ கண்ட்ரோல் ஐஸும் போயிடும். மெயினாக நம்ம கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம், மெயின்ஸ் கார்டு ஒயர் எங்கே கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? மெயின்ஸ் கார்டுக்கு ஆல்ரெடி நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபியூஸுக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு கனெக்டர் வருது, தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இந்த ரெண்டு பின்னு இது வந்து ஏசி. இந்த டீகஷன் காயில் பக்கத்தில் பிடிசிக்கு பக்கத்தில் இங்கே கொடுத்துருப்பாங்க. இது வந்து மெயினாக வந்து பிச்சு டியூப்பில் ஒரு ரிங்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து டீகஷன் காயில்னு சொல்லுவோம். அந்த டீகஷன் காயில் ரெண்டு ஒயரையுமே இங்கே கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? இதில் கனெக்ட் பண்ணணும். அதாவது ஏசி சப்ளை வந்து சீரிஸ் பண்ணி இந்த பிடிசி போட்டு கொடுத்துருப்பாங்க. டீகஷன் காயில் இங்கே கனெக்ட் பண்ணணும், ஏசி ஒயரை இங்கே கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ ஏசி ஒயரை வந்து சால்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் ஒயரை இப்போ சால்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம சப்ளை கொடுக்கணும் இல்லையா? இப்போ நம்ம சப்ளை ஒயரை சால்டரிங் பண்ணிட்டோம். எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம். நெக் போர்டுக்கு எப்பவுமே நெக் போர்டுக்கு மறந்துட வேண்டாம். இப்போ இந்த நெக் போர்டுக்கு நம்ம கிரவுண்ட் அடிச்சிடலாம். எது கவனிக்கிறீங்களோ இது முக்கியம். நெக் போர்டுக்கு கிரவுண்ட் அடிக்கணும், மறந்துட வேண்டாம். இப்போ நம்ம எல்லாமே கனெக்ஷன் பக்காவாக பண்ணிட்டோம். இப்போ நம்ம கிட்ட ஆன் பண்ணி பார்க்குறது தான் பாக்கி. அடியில் ஏதோ பிசுறு ஏதோ இருந்துச்சுன்னா தட்டி விட்டுருங்க.
இப்போ நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ நம்ம போர்டை ஆன் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நான் பவர் ஆன் பண்ணுறேன். இப்போ நமக்கு ஸ்டாண்ட் பை லைட் எரியுது. ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணோம், நமக்கு அங்கே ஸ்க்ரீன் வந்துச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே தெரியுதுங்களா? இப்போ நமக்கு அங்கே ஸ்க்ரீன் வந்துச்சு, படம் வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதுக்கு மேலே சர்வீஸ் மோடு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அதன் பிரகாரம் நீங்கள் சர்வீஸ் மோடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி. ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மோடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வால்யூம் ஃபுல்லாக டவுன் பண்ணிக்கோங்க. இல்லை கோடு உங்களுக்கு தெரியலனா இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் ஒன்று இருக்கும், இந்த ஒரு ஓட்டை மாதிரி ஒன்று இருக்கும், தெரியுதுங்களா? இதில் வச்சு ஒரு சின்ன ஒரு பின்னு மாதிரி வச்சு குத்துனீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் மெனு அங்கே ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு அப்படி இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மெனு இந்த மாதிரி ஒரு சின்ன செலான் மாதிரி கொடுத்துருப்பாங்க கிட்லேயே. சரிங்களா? வால்யூம் மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெனு 6483. சரிங்களா? 6483 மெனு ப்ரெஸ் பண்ணிக்கணும். மெனு ப்ரெஸ் பண்ணிட்டு அகெயின் 6483 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் மெனு ஓப்பன் ஆகிடும். இந்த மேனுவல் வந்து எப்பவுமே கிட்டு வாங்கும் போது உள்ளே இருக்கும். சரிங்களா? இந்த பேப்பர் உள்ளே இருக்கும். நான் வாங்கி உங்களுக்கு அனுப்புனேன்னா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெனு பேப்பர் அதுக்குள்ளேயே இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வாங்கியிருக்காரு, அந்த போர்டு வாங்கினவருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கனெக்ஷன் பண்ணணும், எப்படி என்ன ஏதுங்கிறது. ஓகே நண்பர்களே, இப்போ கிட்டு நல்லா இருக்குது. பேக் பண்ணிவிட்டு இப்போ அவருக்கு கொரியர் அனுப்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இப்போ நான் வந்து நீட்டாக பேக் பண்ணி இப்போ இன்றைக்கி கொரியர் பண்ணேன்னா வியாழக்கிழமை காலையில் அவருக்கு மார்னிங் அவருக்கு ஒரு 11-12 மணிக்கெலாம் அவருக்கு கொரியர் போயிடும். அவர் ஃபிட் பண்ணிட்டு என்ன ஃபீட்பேக் தராருங்கிறத பார்த்தலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒன்று சொல்லணும், மறந்துட்டு பார்த்தீங்களா? இதுதான் இந்த பிக்சர் டியூப்பில் இந்த ஒரு வருது பார்த்தீங்களா? இதுதான் டீகேஷன் காயில். இதில் ஒரு பின் கொடுத்துருப்பாங்க. இதை கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை வந்து நீங்கள் இங்கே சால்டிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல. அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் இருக்கிற அடியில் இருக்கிற அழுக்கு எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே மாட்டுறது நமக்கும் நல்லா இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மறுபடியும் எத்தனை வருஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.